Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிரதான் மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு செய்ய காலக்கெடு வந்து நீட்டிச்சிருக்காங்க. அதாவது நவம்பர் பதினைந்து வந்து கடைசி தேதியாக இருந்த ஒரு சில பயிர்களுக்கு நவம்பர் முப்பதாம் தேதி கடைசி தேதி அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நெல் பயிர்களுக்கு இந்த எக்ஸ்டெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் இதை பற்றின முழு விவரங்களை நம்ம இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முன்னதாக நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை மட்டுமே பிரதான் மந்திரி பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு செய்யலாம் என்று அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தற்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆனால் மழை மற்றும் நிலப்பணிகளில் ஏற்பட்ட தாமதத்தை கருத்தில் கொண்டு அரசு தற்போது காலக்கெடுவை வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டித்திருக்கிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சில பகுதிகளில் அதிக மழை, சில இடங்களில் தாமதமான சாகுபடி காரணமாக விவசாயிகள் நேரத்தில் பயிர் காப்பீடு செய்ய முடியாமல் இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இதனை கருத்தில் கொண்டு இதனை புரிந்து கொண்ட அதிகாரிகள் விவசாயிகளுக்கான வசதிக்காக இந்த நீட்டிப்பு வசதியை வழங்கியுள்ளனர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நெல் பயிர்களுக்கு வந்து இந்த கால நீட்டிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மழை காரணமாக நெல் பயிர்களில் பணி தா தாமதமாகியதால் விவசாயிகளுக்கு வசதியாக இந்த நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்று வரை காப்பீடு செய்யாத விவசாயிகள் உடனடியாக சிஎஸ்சி அல்லது வங்கிகள் மூலமாக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பிரதான் மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு செய்ய தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஆதார் அட்டை நகல், நிலத்தின் பட்டா, அடங்கல், வங்கி கணக்கு புத்தகம். ஸோ இது மட்டும் இருந்தால் போதும், இதை வைத்து நம்ம பயிர் காப்பீடு வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஸோ இது வரைக்கும் பயிர் காப்பீடு பண்ணாத விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. மேலும் பயிர் காப்பீட்டுக்கு எவ்வாறு வந்து விண்ணப்பிப்பதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல்லே ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி அந்த வீடியோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்து வாட்ச் பண்ணி அதுக்கப்புறமா வந்து பயிர் காப்பீடு பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வேளாண் தகவலை நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள W W W dot time to tips dot in ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நெற்பயிரை தவிர்த்து மற்ற பயிர்களுக்கு பயிர் காப்பீடு செய்ய கடைசி தேதி விவரங்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் மூலமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். கமெண்ட் பண்ணும்போது உங்களுடைய மாவட்டம் என்ன, எந்த பயிருக்கு காப்பீடு செய்ய விரும்புகிறீங்க அப்படின்றத கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. ஸோ நான் செக் பண்ணி உங்களுக்கு கரெக்டாக அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.